வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ரேவதி ஜெயராமன். இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு எழுத்துக்களின் ஒலி வேறுபாடுகள். ஒலியின் ஓசைகளும் வேறுபாடுகளும். எழுத்துக்களை அழுத்தமாக ஒலித்தால் வல்லினம் ஆகும். எழுத்துக்களை மென்மையாக ஒலித்தால் மெல்லினம் ஆகும். எழுத்துக்களை ஒலிக்கும் போது வன்மைக்கும் மென்மைக்கும் இடைப்பட்ட ஒலியுடன் ஒலித்தால் இடையினம் ஆகும். வல்லின, மெல்லின, இடையின எழுத்துக்களை ஒலி வேறுபாட்டின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இன், இன், இல், இல், இழ், இர், இர், இன், ந, ந, ல, ள, ழ, ர, ற. இந்த எழுத்துக்களை ஒலிப்பதின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். நுனிநாக்கில் உச்சரிக்கும் போது ல, ர என.